Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் அவலும் தேங்காயும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லேஸ் அவல் பயன்படுத்திருக்கேங்க. நீங்கள் லேஸ் அவலோ கெட்டி அவலோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சிகப்பு அவல் கூட நீங்கள் வந்து வேணும்னா பயன்படுத்திக்கலாம். 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து ஒரு 3-4 நிமிஷம் வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே வாணலிலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டு அதில் இருக்க அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தாலே போதும். இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக காலியாக தாங்க வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடிச்ச அவலை ஒரு பவுலில் மாற்றிடுறேன். இதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை வறுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே அந்த பொடிச்ச அவலையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்த அவல் தேங்காய் ரெண்டுமே நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பவுலில் இதை மாற்றிக்கிறேன். இப்போ இதே மிக்சி ஜாரில் அந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டு பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். ஒரு சுற்று விட்டு எடுத்து பாருங்கள், 1 2மா அரைப்பட்டிருக்கு இல்லைங்களா, இதை வந்து தனியாக ஒரு பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இது கடைசியாக சேர்க்கும்போது அங்கங்கே கடிப்படும் போது சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீதி எல்லாத்தையும் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வறுத்த வேர்க்கடலையுடைய பொடி, அவல் பொடி, தேங்காய் பொடி இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டு அதில் சேர்க்க போகிறோம். நம்ம இதில் வேர்க்கடலைலாம் சேர்த்துருக்கோன்றனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா உடனே காலி ஆயிரும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைம்ஸில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதே வாணலிலேயே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லமோ நாட்டு சக்கரையோ எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வெல்லம் பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா கரைஞ்சதும் நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரையும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிருக்கோம். இப்போ நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதும் சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியை இதில் போட்டுக்கலாம்.
இந்த பொடியை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ் வர அளவுக்கு நல்லா திக்காகணுங்க. அது வரைக்கும் இதை வந்து நல்லா பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வந்துடும். அந்த வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் அந்த அவல் பொடி நல்லா இழுத்துரும். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வேர்க்கடலையை வந்து பொடிச்சு சேர்த்துருக்கோன்றனால அதுலேருந்து கொஞ்சம் லேசாக எண்ணெய் வரும். அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ராவாக எண்ணெயோ நெய்யோ எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இதில் நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு 1 2மா உடைச்ச வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓரளவுக்கு திக்கானதும் சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. எடுத்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு திக்காக இருக்கணும். அந்த பதத்தில் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ இது வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆற விட்டுறலாம். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இது நல்லா சூடு ஆறுனதும் இப்போ நான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு பவுலோ அல்லது நான் வந்து சின்ன கப் எடுத்திருக்கேன், மெஷர்மெண்ட் கப் இருக்கு இல்லைங்களா, அந்த கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அழுத்தி விட்டு அதுலேயே கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் தன்மை இருக்குன்றனால ஒட்டாமல் உங்களுக்கு வரும். இப்படி வந்து தட்டி விட்டிங்கன்னா அழகாக இந்த ஷேப்பில் வந்துடும். உருண்டையாக கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் கொடுக்கும்போது பார்க்க புதுசாக இருக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா 3 நாள் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் இந்த ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான Avalsweet ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.